ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே காலையில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இடியாப்பம். ரேஷன் புழுங்கரிசியை நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். புளிக்கிறதுக்கு முன்னாடியே தேவைப்படும் போது கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாவு போட்டுட்டு உப்பும் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து ஆற வச்சுட்டேன். இடியாப்ப பதத்துக்கு வரணும். இந்த சைடு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி காஞ்சதும் இட்லி தட்டு எடுத்து ஒரு துணியை போட்டுட்டு முறுக்கு குழல் எடுத்துகிட்டு இடியாப்பம் அச்சு வச்சு நல்லா புழிஞ்சு விட்டேன் புழிஞ்சு விட்டுட்டேன். சின்ன சின்னதாக இட்லி இடியாப்பம் தான் நான் ஊற்றி வேக வச்சு வச்சுருந்தேன். அடுத்த கடி என் தங்கச்சிகிட்ட கொடுத்து இந்த மாதிரி மொத்தமாக புழிஞ்சு விட்டுட்டா. இதுவும் நல்லா தான் இருக்கும், எடுத்து வேக வை அப்படின்னு என்னை வேற திட்டுனா. இந்த அக்கப்போருக்கு தான் இவகிட்ட எந்த வேலையும் கொடுக்குறதில்ல. பசங்களுக்கு இட்லி இடியாப்பத்தை வச்சு தேங்காய் பால் வச்சு கொடுத்துட்டேன், சாப்பிட்டாங்க. நான் இது வெந்ததுக்கப்புறம் தான் நானும் என் தங்கச்சியும் சாப்பிடணும். எனக்கு தேங்காய் பால் இல்லை, கடைசியாக தேங்காய் பால் வச்சுருந்த கிண்ணத்துலேயே இடியாப்பம் போட்டு சாப்பிட்டேன். தேங்காய் பாலும் இடியாப்பமும் சாப்பிடவும் நான் ரொம்ப மத மதன்னு இருந்தது. தூக்கம் வரலைன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தூக்கம் நல்லா வரும்.